உங்களுடைய கேள்வி என்னன்னா, இந்து மதம் மறுபிறவியை பற்றி பேசுகின்றது, பிற மதங்களில் அதை பற்றிய ஒரு சிந்தனையே இல்லை. அந்த சிந்தனை இல்லாததை எப்படி நம்ம புரிந்து கொள்வது? உண்மையிலேயே மறுபிறவி இருக்கின்றதா அப்படின்றதான் கேள்வி. சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் இன்னைக்கு பாரதத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு தர்மத்தினுடைய வழிபாடு எப்பொழுதுமே நிரந்தரமானது. சனாதன தர்மம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? தர்மம்ன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு மனிதனாக பிறந்தவன் ஏதாவது ஒரு தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். தர்மம்னா என்ன? அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது, அடுத்தவரிடம் பொய் பேசக்கூடாது, அடுத்தவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும், அடுத்த உயிரினங்களை துன்புறுத்தக்கூடாது. இதெல்லாம் தர்மம் தான். இது சனாதனம். சனாதனம்னா என்ன? எப்பொழுதும் அழியாதது, எப்பொழுதும் விடுவிக்கப்பட முடியாதது, என்றைக்குமே நாம கடைபிடித்தே தீர வேண்டும். இதை எப்படி புரிந்துக்கிறோம்? நாம மனிதனாக பிறந்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு தர்மம் இருக்கின்றது. மிருகங்களுக்கு தர்மம் இல்லை. தர்மம் ஹீன பசுபிர் சமானாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கின்றது. தர்மத்தை மனிதரிடமிருந்து எடுத்து விட்டோம் என்றால் அந்த மனிதன் மிருகமாக மாறிவிடுகின்றான். அப்ப மிருகத்துக்கு போய் நம்ம தர்மம் கொடுக்க முடியாது, அதனால அது மனிதனாக மாறுவது கடினம். ஆனால் மனிதனை மிருகமாக மாற்றுவது ரொம்ப எளிமை. நம்ம என்ன பண்றோம்? தர்மத்தை மட்டும் எடுத்துட்டோம், அதுதான் தர்மத்தை அழித்து விடுவோமா அப்படின்னு நிறைய பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப தர்மத்தை அழிச்சிட்டோம்னா என்ன பண்றாங்க? மனிதர்களை மிருகங்களாக மாற்றுகின்றார்கள். இப்ப கேட்ட கேள்வி என்ன? மறுபிறவி இருக்கா இல்லையா? இப்ப இதை சாஸ்திர கூற்றில் பார்க்கலாம். அதே மாதிரி நாம பார்க்கக்கூடிய விஷயங்களில், நாம புரிந்து கொள்ளக்கூடிய யதார்த்தமான விஷயங்களிலும் புரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு பாருங்களேன், யாருன்னா அறிவியல்னால ஒரு அறிவியல் விஞ்ஞானிகிட்ட போய் கேளுங்க. அறிவியலில் இன்னைக்கு எவ்வளவோ நமக்கு டெவலப்மெண்ட்ஸ் நடந்தாச்சு. இருந்தாலுமே ஒரு பிறக்கின்ற குழந்தை ஏதாவது ஒரு உடல் உறுப்பு இல்லாமலோ, கண் இல்லாமலோ, காது இல்லாமலோ, உடல் உறுப்பு ஊனமாகவோ பிறக்கின்றது. என்ன அப்படின்னா, இன்னொரு இடத்துல ஒரு குழந்தை ஒரு செல்வந்தர் வீட்டில் பிறக்கின்றது, ஆடம்பரமான வாழ்க்கையில் பிறக்கின்றது. இன்னொரு குழந்தை ரோட்டில் பிறக்கின்றது. நான் இந்த உதாரணம் அடிக்கடி சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரே நேரத்தில் இது ஒரு பெரிய ஒரு நாளிதழில் வந்திருந்தது. ஒரே நேரத்தில், ஒரே சமயத்தில், ஒரே இடத்துல இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றது. அந்த இரண்டு குழந்தைகள் பிறந்ததற்கான இடத்தினுடைய வித்தியாசம் வெறும் 50 அடி. அந்த பாம்பேல இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றது. ஒரு குழந்தை ஆன்டிலா அப்படின்ற ஒரு பெரிய மிகப்பெரிய இடத்துல பிறக்கின்றது, செல்வந்தர் வீட்டில். இன்னொரு குழந்தை 50 அடி தள்ளி அதே ரோட்டில் அதே நாளில் பிறந்து கொடுக்க, ரெண்டு ஒரே நேரத்தில் பிறந்தாச்சு. நாம் என்ன புரிந்து கொள்ளணும்? இந்த பிறந்த குழந்தைகள் யார், நாம யார் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். இரண்டு குழந்தைகளும் ஒரு ஆத்மா, இரண்டு ஒரே ஆத்மா, இங்கே ஒரு ஆத்மா அங்கே ஒரு ஆத்மா பிறப்பெடுக்கின்றது. அந்த ஆத்மாக்களுக்கு ஒரு குழந்தை அப்படின்ற ஒரு ரூபம் கொடுக்கப்பட்டு ஒரு தாயினுடைய கருவுக்குள் போய் 9-10 மாதங்கள் இருந்து அப்புறம் குழந்தையாக வெளிவருகின்றது. அப்போ அந்த குழந்தை, என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் இந்த குழந்தை அந்த செல்வந்தர் வீட்டில் பிறக்கணும், ஏன் இந்த குழந்தை ரோட்டில் பிறக்கணும்?
ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல பாம்பேல ஒரே காலத்தில் 2 குழந்தைகள் பிறக்கின்றது. அப்போ ஒரு குழந்தை மட்டும் ஏன் செல்வந்தர் குடும்பத்தில் பிறக்கணும், ஒரு குழந்தை மட்டும் ஏன் வந்து ஒரு ஏழை குடும்பத்தில் பிறக்கணும்? காரணம் என்னவென்றால், நம்மளுடைய சாஸ்திரங்களில் கொடுக்கப்படுறது என்னன்னா பாவ புண்ணியங்கள்ன்றது எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் கேள்விகள் கேட்பீங்க, நல்லவர்களுக்கு ஏன் தீமை நடக்கின்றது, கெட்டவர்களுக்கு ஏன் நன்மையாக இருக்கின்றார்களே, ஏன் சில பேர் வந்து என்ன செய்தாலும் நல்ல வாழ்க்கையை வாழ்கின்றார்களே, நான் எவ்வளவோ கடினமாக உழைத்தாலும் என்னால் முன்னேற முடியவில்லையே, இந்த கேள்விகள் எல்லாரும் தோன்றக்கூடியது தான். அப்போ சாஸ்திரம் என்ன சொல்லுகின்றது, 84 லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்கு. ஜலஜான வலக்காணி ஸ்தாவரா விம்ச லட்சத்தி அப்படின்ட்டு விஷ்ணு புராணத்தில் ஸ்லோகம் வருது. என்ன அப்படின்னா, மீன்லிருந்து, ஸ்தாவரங்கள்லிருந்து, மிருகங்கள்லிருந்து, பறவைகளிலிருந்து, கிருமிகளிலிருந்து, மனிதர்களிலிருந்து 84 லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்கு. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் என்ன அப்படின்னா பிறப்பு, இறப்பு, முதுமை, நோயின்றது எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு. நமக்கும் இருக்கு, அங்கே போகக்கூடிய அந்த பல்லிக்கும் இருக்கு, ஒரு கொசுவுக்கும் இருக்கு, மாட்டுக்கும் இருக்கு, ஆட்டுக்கும் இருக்கு. அப்போ எல்லா உயிர்வாளிகளும் பிறப்பு, இறப்பு அப்படின்னு மூப்பு, பிணின்ற 4 விதங்களை சுழற்சி கொண்டே வரும். நமக்கு மனித பிறவின்றது ஒரே ஒரு பிறவி கிடைக்கின்றது. 83,99,000 பிறவிகளுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கின்றது ஒரு மனித பிறவி. அந்த மனித பிறவி நமக்கு என்ன ஆச்சுன்னா கிடைத்த மிகப்பெரிய வரம். நாம் இன்னைக்கு என்ன சொல்றோம், நம்முடைய சனாதன தர்மத்தில் இதை பற்றிய கூற்றுகள் இருக்கு, மற்ற மதங்கள் இல்லையே அப்படின்னா, மற்ற மதங்கள் நம்மளை வந்து நெறிமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் சொல்லுகின்றது. நம்மளுடைய சனாதன தர்மம்ன்றது ஒரு ஆழ்ந்த வேதத்தினுடைய கலாச்சாரத்தில் வந்ததுனால நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. அதில் எப்படி பிறக்கிறோம், தாயினுடைய கருளை எப்படி வளர்கின்றோம், நம்மளுடைய ஆத்மான்றது எப்படி வருகின்றது, அந்த ஆத்மாவினுடைய பரிணாமம் எப்படி, அந்த ஆத்மாவினுடைய சிந்தனை எப்படி இருக்கு, போன பிறவியில் நடந்த சில விஷயங்கள்லாம் வாசனையாக இப்படி வருகின்றது, அதை எப்படியா மாற்ற வேண்டும், எப்படி நாம் நம்மளை நெறிமுறைப்படுத்த வேண்டும், இது எல்லாம் அதில் இருக்கு. உங்களுக்கு இந்த உதாரணத்தை கொடுப்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கிறேன். என்னுடைய ஆன்மீக குரு தவ திரு பக்தி விகாஸ் சுவாமின்றவர் அடிக்கடி இந்த உதாரணத்தை சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவர் வந்து பிறந்தது ஐரிஷ் நாட்டில், அயர்லாண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த யுனைடெட் கிங்டம் அப்படின்னு இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவர். அவர் பிறந்திருக்கும் போது அவர் பிறந்தது அந்த கத்தோலிக்க மதத்தில் பிறந்தவர். அவர் அந்த மதத்தில் பிறந்து குழந்தையாக வளர்ந்து அவர் வந்து சர்ச்சுக்கு போய் அந்த விஷயங்கள் எல்லாரும் வந்து ஈடுபாடு கொண்டு வாழ்ந்து கொண்டு தான் இருந்தார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய இளைஞர் காலத்தில் அவருக்கு பகவத்கீதை உண்மை உருவில்ன்ற புஸ்தகம் கிடைத்து அதை பார்த்து படிக்க ஆரம்பிக்கின்றார். அப்போ அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து நான் சிறு வயதில் படித்ததிலிருந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்தது. என்ன அப்படின்னா, நம்மளுடைய மற்ற மதங்கள் எப்படி இருக்கு, நீங்கள் ஒரு தவறு செய்தால் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒரு டே இருக்கு. அந்த டே அன்னைக்கு உங்களுக்கு தகுந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும், உங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்படும். நீங்கள் செய்த பாவங்களுக்கு உங்களுக்கு தண்டனை இருக்கு. அந்த கடவுளாகிய அந்த நபர் உங்களுடைய பாவங்களை நோக்கி கொண்டு உங்களுக்கு அந்த தண்டனையை வழங்குவார். அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, கடவுள் அவ்வளவு ஒரு தயா இல்லாத நபரா, அவ்வளவு கருணை இல்லாத நபரா? அவர் ஒரே ஒரு தண்டனை நாம் செய்து விட்டோம் என்றால் நிரந்தரமாக நான் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? உதாரணத்துக்கு நம்ம பார்க்கிறோம், தாய் இருக்கார், தந்தை இருக்காங்க. குழந்தை தவறு செய்து கொண்டே தான் இருக்கும் வீட்டில். என்னைக்காவது ஒரே ஒரு தவறை பார்த்து குழந்தையை மிக கடினமாக தண்டிப்பதோ அந்த குழந்தையை வெளியில் அனுப்பிவிடுவதோ தாயும் தந்தையும் பண்ணுவதே இல்லை. தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய அந்த பரிபூர்ணமான கருணை எப்படி இருக்கு? மகன் தவறு செய்தாலும் கூட அவனை என்கரேஜ் பண்ணி, அந்த குழந்தையை என்கரேஜ் பண்ணி வளர்த்து அதை ஒரு ஆளாக்கி அவனை நெறிமுறைப்படுத்தக்கூடிய வழியில் தான் தந்தையும் தாயும் இருக்கின்றார்கள். அப்போ அதே தானே கடவுளும் செய்வார். எப்படி ஒரே ஒரு தவறுக்கு நிரந்தரமாக நாம் போய் தண்டனை அனுபவிக்க வேண்டிய காலம் ஏன் நமக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது கேள்வி அவர் கேட்டார். அப்பொழுது அதற்குரிய பதில் தான் நம்மளுடைய மறுபிறவின்ற விஷயத்துல வருது. இப்போ அந்த கேள்விக்கு அங்கே நீங்கள் பதிலே சொல்ல முடியாது. நிரந்தரமாக நீங்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டே இருக்க போகிறீர்கள், உங்களுக்கு அதுக்கு தான் பாவ மன்னிப்புலாம் வருது. அப்போ எப்படி மன்னிப்பு கொடுக்க போறார்? நீங்கள் திருப்பி திருப்பி தப்பு செய்ய போறீங்க. அப்போ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை முடிந்ததுக்கப்புறம் தண்டனை காலமாகவே வாழப்போகின்றீர்களா? அப்போ நம்மளுடைய சாஸ்திரம் அதற்குரிய பதிலை எப்படி சொல்கின்றது? அந்த தவறுகளை சரி செய்வதற்காகத்தான் மறுபிறவி கொடுக்கப்படுகின்றது. அந்த தவறுகளுடைய வாசனைகளை எல்லாம் நமக்கு நம்மளை போக்கிக் கொள்வதற்கு தான் மறுபிறவி. மறுபடியும் பிறவி எடுத்து போன பிறவியில் செய்த தவறுகளால், நம் சில பாவங்களால், நம்மளது தண்டனைகளால் நம்ம என்ன பண்றோம்? கஷ்டப்படுறோம். அதற்கப்புறம் என்ன நடக்கும்? நமக்கு இந்த பிறவியில் நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து கடவுளிடம் சரணடைந்து நம்மளது பாதையை செவ்வனே மாற்றிக்கொண்டால் நாம் என்ன பண்ண முடியும்? மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்றார். மாம் உபேத்தி து கௌந்தேயா புனர்ஜென்ம ந வித்யதே. என்னிடம் சரணடை, என்னிடம் சேவை செய், உன்னுடைய பாவங்களை நான் போக்குகின்றேன், நீ மறுபடியும் பிறப்பு எடுப்பது அவசியம் இல்லை. அப்ப மறுபிறவின்றது நிச்சயம் இருக்கு. எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு அதில் ஆர்வம் இல்லை, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்வதனால் மறுபிறவி இல்லாமல் போவது போதில்லை. சட்டம் இருக்கத்தான் செய்யும். எனக்கு சட்டம் தெரியவில்லை என்பதற்காக நான் தவறுகளை செய்தால் ஜட்ஜ் தண்டனை கொடுக்காமல் இருப்பாரா கோர்ட்டில்? இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? மறுபிறவின்றது நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் கண்ணால் பார்ப்பதால் நமக்கே புரிய வரும். மறுபிறவின்றது சத்தியம். மறுபிறவி என்று நடந்து கொண்டிருக்கு. நம்மளுடைய ஆத்மான்றது பல பிறவிகளை பார்த்து வந்துவிட்டோம். அந்த பிறவிகளில் நாம் செய்த பாவங்களோ புண்ணியங்களோ தான் நமக்கு இந்த பிறவியில் கஷ்டத்தையோ சுகத்தையோ கொடுக்கின்றது. அப்ப நாம் அதை எப்படி சரிப்படுத்த வேண்டும், எப்படி நிலைப்படுத்த வேண்டும்ன்றதான் நம்முடைய சாஸ்திர நூல்கள், குரு பரம்பரை, சாதுக்கள், கோயில்கள் எல்லாமே இருக்கு. அதை நாம் நாடினோம் என்றால் நம்மளுடைய பாதை, நம்மளுடைய இந்த பிறவி நல்ல வெற்றி, நல்ல செவ்வனே அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் அது சாஸ்திரங்கள் நமக்கு தெளிவாக கூறுகின்றன. ஹரே கிருஷ்ணா.